அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சவுதி வாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் வருகின்ற பதினான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் LABOR REFORM INITIATIVE, அதாவது தொழிலாளர் சீர்திருத்த முயற்சி அமலுக்கு வருகிறது. அதன் அடிப்படையில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை மாற்றுவதற்கான ஐந்து நிபந்தனைகளை மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் அறிவித்துள்ளது. முதலாவது நிபந்தனை, சவுதி அரேபியாவின் தொழிலாளர் சட் சட்டத்திற்கு உட்பட்ட வெளிநாட்டவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது நிபந்தனை, சவுதி அரேபியாவில் நுழைவுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆன பிறகு தற்போதைய முதலாளியுடன் ஒரு வருட வேலை சேவை நிறைவு செய்திருக்க வேண்டும். மூன்றாவது, பணியாளருக்கு ஆவணப்படுத்தப்பட்ட பணி ஒப்பந்தம் இருக்க வேண்டும், அக்ரிமெண்ட் கான்ட்ராக்ட் இருக்கணும். நான்காவது, Qiwa portal முத மூலம் புதிய முதலாளியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு, அதாவது புதிய ஜாப் ஆஃபர் வந்து ஆன்லைன் Qiwa portal மூலம் சமர்ப்பிக்கணும். ஐந்தாவது, டிரான்ஸ்ஃபர் மாற்றுவதற்கான கோரிக்கையை முதலாளிக்கு notification வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தை அவங்க வந்து அறிவிப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த ஐந்து நிபந்தனைகள் இருந்தால் மட்டுமே ஒரு வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை மாற்றுவதற்காக முயற்சி எடுக்க முடியும், இல்லாட்டி வேலை மாற்ற முடியாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.